குலசாமி எப்படி உடலை தேர்ந்தெடுக்கும்? என்னுடைய வாகனம் இதுதானப்பா, இந்த வாகனத்தை தொட போறேன், இந்த வாகனத்துல வசிக்க போறேன் அப்படின்னு அந்த சாமி எப்படி உடலை தேர்ந்தெடுக்கும், அந்த சாமியாடி பெருமக்களை தேர்ந்தெடுக்கும், அதோட வாகனத்தை தேர்ந்தெடுக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, தெய்வம் நம்ம மேல வர்றது நம்ம நிர்ணயிக்கப்பட்டது அல்ல, அது தெய்வம் எடுக்கிற முடிவு. நானா போய் என் மேல சாமி வரணும் அப்படின்னு என்ன பண்ணாலும் அந்த சாமி என்னால் வர வைக்க முடியாது. ஆனா என் என் மேல சாமியே வரக்கூடாது, நான் சாமியே ஆடக்கூடாதுன்னு நான் நினைச்சிருந்தாலும் சாமி முடிவு பண்ணிட்டா என்னைய யாராலையும் தடுக்க முடியாது, சாமி ஆடுறத நிறுத்த முடியாது. சரி, இன்னைக்கு குலசாமி எப்படி உடலை தேர்ந்தெடுக்குது? களரி விழா வைக்கிறாங்க, சாமி அழைக்கிறாங்க. அப்படி களரி விழா வைக்கும்போது சாமி அழைக்கும் போது ஒவ்வொரு தெய்வங்களை அழைக்கிறாங்க. அந்த தெய்வங்களுக்கு மச்சக்குறி கேள்வி வைக்கிறாங்க. அந்த தெய்வம் அதோட ஆயுதத்தை எடுக்குது, அந்த தெய்வம் ஆடி வருது. சரி, அந்த தெய்வம் எப்படி தேர்ந்தெடுக்கும்? அந்த களரி விழாலேயே அந்த சாமி அழைக்கிறதுலேயே அந்த தெய்வம் அந்த வாகனத்தை அந்த உடலை எப்படி தேர்ந்தெடுக்கும்? அதாவதுங்க, சாமி உடல்ல வர்றதுங்கிறது உடனே நடந்துராது. இந்த களரி விழா சாமி அழ சாமி அழைக்கிறாங்க, நாம நல்லா காப்பு கட்டி விரதம் பிடிச்சிருக்கோம், நம்ம மேல சாமி வந்துருமா அப்படின்னா அப்படி அல்ல. ஒரு குலசாமி ஒரு உடலை தேர்ந்தெடுக்குது அப்படின்னா அந்த தெய்வம் உருவான காலகட்டம் முதலே அந்த தெய்வம் கொடுத்த சத்திய வாக்கு தான். இந்தந்த காலகட்டங்கள்ல இன்னார் மேல நான் இந்தந்த வாகனத்தை தொடுவேன் அப்படின்னு சாமி கொடுத்த சத்திய வாக்கு தான் குலசாமி நம்ம மேல வர்றது. சரி, எப்படி தேர்ந்தெடுக்கும்? என் உடல்ல அந்த சாமி என் உடலை எப்படி தேர்ந்தெடுக்கும் அப்படின்னா, அதாவது நான் பிறக்கும் போதே எனக்கு ஒரு சில சக்திகளையும் யுக்திகளையும் ஒரு சில வித்தைகளையும் ஒரு சில நல்ல மன உறுதியையும் தைரியத்தையும் அச்சமின்மையையும் அந்த சாமி எனக்கு ஆரம்பத்துல நான் பிறக்கும் போதே கொடுத்துரும். என்னுடைய இயல்பான குணத்திலேயே அது இருந்து வரும். வளர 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 அந்த சாமி என்னை வளர்த்தெடுக்கும். ஒரு காலகட்டம் வரும்போது அந்த சாமி என்னைய தொடும். சரி, இது ஒண்ணு. இன்னொன்று என்ன அப்படின்னா, என்னுடைய தந்தை எனக்கு அவர் காலத்துக்கு முன்னாடி என் சாமியை என் சாமி ஆடுறாரு, அவர் காலத்துக்கு முன்னாடி எனக்கு குருவங்குலை கொடுக்குறாரு அப்படிங்கிற பட்சத்துல நான் சரியா இருக்கேன், அந்த தெய்வத்துக்கு நிறக்க நேர்மையா உண்மையா நான் இருக்கேன், அந்த தெய்வம் விரும்புது அப்படின்னா என்னுடைய தந்தை கொடுத்த குருவுங்குலை எனக்கு அது அந்த சாமியை என் மேல வர வைக்கும், சாமி முகம் பார்க்கும். சரி, இது இல்லாம வேற எப்படி சாமி உடலை எப்படி தேர்ந்தெடுக்கும் அப்படின்னா, எப்படி சொல்றது, நல்லா இருக்காங்க, சனங்க இருக்காங்கன்னா அந்த சனங்களை எல்லாத்தையும் தராசுல நிறுக்கும். எப்படி நிற்கும்? நாம செஞ்ச புண்ணியங்கள் என்ன, நாம செஞ்ச பழி பாவங்கள் என்ன, நம்மளுடைய கர்மாக்கள் என்ன, நம்மளுடைய தான தர்மங்கள் என்ன, நம்மளுடைய பந்த பாசம் என்ன, நம்மளுடைய பக்தி என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் அந்த சாமி தராசுல நிர்ணயிக்கும். இல்லைங்க, அது ஏற்கனவே எடுத்த முடிவு தானே, அது ஏற்கனவே கொடுத்த சத்திய வாக்கு தானே, இப்ப எப்படி தராசுல நிர்ணயித்தா அப்ப அப்ப அது என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அறிவார்ந்த பொதுமக்கள் கேள்வியை முன்வைக்கலாம். அப்ப ஏன் அந்த இடத்துல அது போன்ற சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னா, அந்த சாமி முடிவு பண்ண வாகனம் ஒரு காலகட்டம் வரும்போது நிலை தடுமாறி அது வேற நிலையில நிற்கும் போது அந்த இடத்துல அந்த சாமி அந்த மக்கள்ல இருந்து தேர்ந்தெடுக்கும், அந்த வாகனத்தை தேர்ந்தெடுக்கும். அப்ப அந்த சாமி கொடுத்த சத்திய வாக்கு பொய்யாயிருமா? அப்ப அந்த சாமி கணிச்ச கணிப்பு தவறாயிருமா அப்படின்னு நீங்க ஒரு சில ஒரு சில நண்பர்கள் கேட்கலாம். அதாவது நம்ம மேல வர்ற சாமியே ஒரு சில நேரங்கள்ல பேசாம ஒரு சில மறுப்புகளுக்கு உள்ளாக்குற கலிகாலங்க இது. அதனால ஒரு சில நேரங்கள்ல அந்த தெய்வம் வகுத்த அந்த வழிமுறைகள் ஒரு சில நேரம் தடுமாறும். சரி, அந்த நேரங்கள்ல அதுவான் அது அது மாதிரியான சூழ்நிலையில அந்த சாமி எப்படி எடுக்கும், அதன் அதனுடைய உடலை எப்படி தேர்ந்தெடுக்கும் அப்படின்னா, சாமி வந்த உடனே முழு முதலா அதுக்கு சரியான வாகனத்தை தேர்ந்த உடனே முழு முதலா என்னை இறங்கிறாது, பரிபூர்ணமா என் மேல இறங்கி நின்றாது. முதல்ல அதை தாங்க முடியாது, அந்த மக்களால அந்த வாகனத்தால தாங்க முடியாது. முதல்ல தொடும். சாமி தொட்ட பின்பு நமக்கு ஒரு சில பரிசோதனைகளை கொடுக்கும். சோ சோதனை அப்படின்னா கஷ்டங்களையும் கருமாயங்களையும் எப்படி நான என்னைய சுமந்து என் பிள்ளை எப்படி எல்லாத்தையும் சகிச்சு நிக்குது, வழி நடத்துது, அதனுடைய சக்தி எப்படி வெளிப்படுத்துது, அதனுடைய ஆற்றலை எப்படி வெளிப்படுத்துது அப்படின்னு பரிசோதிக்கும். நிறைய ஆசைகளை கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வரும், நிறைய ஆணவங்களை அதிகாரங்களை இது எல்லாத்தையும் எனக்கு அதை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். நான் அதெல்லாம் தாண்டி உண்மையான நிலையில அந்த தெய்வத்தை நான் நினைச்சு வந்தேன் அப்படின்னா அந்த சாமி என்னைய ஒரு விரல்ல தொட்ட சாமி என்னைய கட்டி அணைக்கும். அப்ப அந்த நேரம் என் சாமி உடல்ல பரிபூரணமா நிற்கும், என்னுடைய உடல் ஆடும், என்னுடைய நாவு அருள்வாக்கு பேசும், நான் சொல்ற வாக்கு அந்த இடத்துல பலிக்கும். சரிங்க, இது இல்லாம மக்கள் இருக்காங்க, பெரியோர்கள் இருக்காங்க, பூசாரி பெருமக்கள் இருக்காங்க, சாமியாடி பெருமக்கள் இருக்காங்க. அவங்க சாமி விபூதி போட்டு அந்த சாமியை உடம்புல வர வச்சிட முடியுமா? எல்லையில ஒரு சாமியாடி இருக்காரு, அவர் மேல உண்மையான சாமி வருது, அவரு எனக்கு விபூதி போட்டு என் மேல ஒரு சாமி எனக்குள்ள இறக்கி கொடுக்க முடியுமா அப்படின்னா அது சாத்தியங்கள் கம்மி, குறைவு. அந்த தெய்வம் அந்த தெய்வத்தை சுமக்கிற அந்த வெறும் சாமியாடியா நின்று அவர் அந்த செயலை செய்யலாமே தவிர அவருடைய உடல்ல இருக்கிற சாமி அதை விரும்பாது, அதை செய்யாது. அதுக்கு சரியான தேகமாக இருந்தா அந்த சாமி எடுத்து கொடுக்கும், வர வைக்கும். அந்த தேகம் சரியான தேகமா இல்லாம இருந்துச்சு அப்படின்னா அந்த சாமி அந்த உடல்ல விபூதி மூலமாக வர வைக்க முடியாது, அந்த சாமியை இறக்க முடியாது. சரி, இது இல்லாம வேற எப்படி அந்த சாமி உடலை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னா, அதாவது எப்படி சொல்றது, ஒரு சில எல்லைகள்ல பெண் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி ஒரு மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு காலகட்டத்துல ஒரு சில இயற்கை மரணம் இல்லாம ஒரு மாதிரியான இடையிலேயே ஒரு மரணம் வந்துடும். அப்ப மரணம் வந்து அந்த இடத்துல அந்த சாமியாடி அவங்க காலத்துக்கு முன்னாடி அந்த சாமியை யார் ஆடுவாங்கிற கேள்வி அந்த இடத்துல வரும். அப்ப அந்த மக்கள் எல்லாத்தையும் வைப்பாங்க, அந்த எல்லாத்தையும் வர வைப்பாங்க. அந்த எல்லாத்தையும் வர வச்சு அந்த சாமியை, அப்ப அந்த சாமியை ஆடுன சாமியாடி இப்ப இல்லை, அந்த சாமியை இறக்க போறோம், எல்லா சனங்களும் நல்லா விரதம் பிடிச்சி சாமியை பரிபூர்ணம் நினைச்சு எல்லைக்கு வாங்க, சாமியை அழைக்க போறோம். சாமியை அழைக்கிறது மட்டுமல்லாம அந்த சாமி வந்தா அதற்கு உரிய அந்த சாமியோட நிலப்பாட்டை இந்த எல்லையில சொல்லணும் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, அந்த மக்களுக்கு எந்த பெண் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி இல்லையோ அந்த தெய்வத்தை இறக்குவாங்க. அப்ப இறக்கும் போது ஒரு சில தெய்வங்கள், ஒரு சில பெண்மணிகள் சாமி ஆடும்போது அந்த இடத்துல ஒரு கேள்விக்குறி வைப்பாங்க. எப்படி ஆதியில பிறந்த நீ வந்த கதையை சொல்லத்தா, உனக்கு என்ன பிடிக்கும், உனக்கு என்ன பிடிக்காது, இந்த எல்லையில இருக்க தெய்வங்களை பத்தி சொல்லு, இந்த எல்லையில நடந்தது என்ன, இந்த எல்லையில தெய்வத்தோட நிலை என்ன, உனக்கு இந்த எல்லையில எந்த இடம், நீ விரும்பி இருந்த இடம், உட்கார்ற இடம் எது அப்படிங்கிற மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகள் அந்த இடத்துல முன்வைக்கப்படும். அப்ப நான் சாதாரண மனுஷனா இருந்தேன்னா அந்த என்னால பதில் சொல்ல முடியாது. என் மேல ஒரு பெண் தெய்வம் இறங்கி நின்னுச்சு அப்படின்னா கேட்கிற கேள்வி ஒன்னாக இருந்தாலும் கொடுக்கிற பதில் மூணு பதில் அஞ்சு பதில் அந்த சாமி கொடுக்கும். ஒரு சொல்லு, அந்த ஒத்த சொல்லுலேயே இது சாமி அப்படின்னு எல்லா மக்களையும் உணரச் செய்யும். அப்ப மச்ச குறி அது போன்ற நிகழ்வுகள்லையும் உடல்ல இருக்க அந்த சாமியை நாம தேர்ந்தெடுக்க முடியும். சாமி எப்படி தேர்ந்தெடுக்கும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்னதுதான். சரிங்க, இது இல்லாம வேற எப்படி உடலை தேர்ந்தெடுக்குது? இல்லைங்க, எங்க அப்பன் பாட்டன் பூட்டன் ஆடின சாமி இப்ப ஏன் மேல வரலையேங்க, மாறி வேற பக்கம் போகுதே, அந்த சாமி அப்ப எனக்கு வராதா அப்படின்னு ஒரு சில அன்பர்கள் நீங்க கேள்விகளை முன் வைக்கலாம். அதாவது என்னுடைய தாத்தன், என்னுடைய பாட்டன், என்னுடைய பூட்டன், என்னுடைய சாமி எல்லாம் வந்துன்னு என் மேல ஏன் வரல? ஒண்ணு அந்த சாமி சத்திய வாக்கு இந்த காலம் இந்த தலைமுறைக்கு அப்புறம் கொடுக்கலையா, இல்ல அந்த சாமியை சுமக்கிற அந்த சரியான உறுதியான நிலையில நான் இல்லையா அப்படிங்கிற கேள்விகளும். அப்ப அந்த இடத்துல நமக்கு பதில் என்னவா இருக்கும் அப்படின்னா, அந்த சாமி யாரு மேல வருதோ அவர்கள் அந்த தெய்வம் எந்த அளவு பேசுது, உண்மையாடுறாங்களா பொய்யாடுறாங்களா, அந்த சாமி எந்த அளவு உறுதியா நிக்குது அப்படிங்கிற எல்லாத்தையும் நடக்கிற நடைமுறையை வச்சு இந்த சாமி என் மேல வரல, பரிபூரணமா வேற ஒரு வாகனம் மேல இறங்குது அப்படிங்கிறத உறுதி செய்ய முடியும். சரி, இது இல்லாம குலசாமி எப்படி அதனுடைய வாக அதனுடைய உடலை அதனுடைய வாகனத்தை தேர்ந்தெடுக்குது அப்படின்னா, ஒரு சில தெய்வங்கள் பரிபூரணமா வந்த உடனே அந்த தெய்வத்துக்குரிய ஆயுதத்தை தேடும்.
அந்த தெய்வத்தோட ஆயுதம் இல்லை, குறைபாடா இருக்கு அப்படின்னா அந்த ஆயுதத்தை எடுக்காது. அதுக்காண்டி சாமி வரலன்னு அர்த்தம் அல்ல. அந்த ஆயுதம் இருந்துச்சுன்னா அந்த சாமியை பரிபூர்ணமா அந்த ஆயுதத்தை எடுக்கும். அந்த ஆயுதத்தை வச்சு நம்ம அடையாளம் கண்டுக்கலாம். இல்லையாங்க எனக்கு இந்த சாமியோட ஆயுதம் தெரியும், நானே போய் வேணும்னே நான் எடுத்துட்டா என்ன நடக்கும் அப்படின்னா அந்த தெய்வத்தோட கோபக்குறிக்கு ஆளாக்கப்படுவோம். குலசாமியோட கோபக்குறி என்னை சாடி நிக்குது அப்படின்னா நான் அதுல இருந்து மீடேற முடியாது. என்னுடைய செல்வம் போகும், என்னுடைய மகிழ்ச்சி போகும், என்னுடைய சந்தோஷம் போகும், என்னை சுற்றி இருக்கிற எல்லாமே என்னை விற்று பறிபோகும். பயங்கரமான ஒரு யாராலையும் சகிச்சு கொள்ள முடியாத வலிகளையும் வேதனைகளையும் கண்ணீரையும் நான் தாங்கி நிற்கும். அதான் குலசாமி கோபக்குறிக்கெல்லாம் ஆளாகவே கூடாது. குலசாமி அவ்வளவு சீக்கிரம் கோபக்குறியை காட்டிடாது. ஆனா எப்போது தன்னுடைய வளர்ச்சி, எப்போது தன்னுடைய சக்தி வீழ்த்தப்படுது, அதுக்கு ஒரு சில மக்க காரணமா இருக்காங்க அப்படின்னா அவங்க மேல அந்த சாமி கோபக்குரிய பரிபூரணமா காட்டும். ஒரு சில ஒரு சில அறிகுறிகளை காட்டும், ஒரு சில நிகழ்வுகளை, கஷ்டங்களை, சோதனைகளை கொடுக்கும். மீண்டு வரலையா அப்படின்னா பரிபூரணமா அவங்க மேல கோபக்குரிய காட்டி விட்டுரும். தவறான செயல் நடக்குது, தெய்வம் அந்த இடத்துல அவமதிக்கப்படுது, தெய்வம் அந்த இடத்துல புறக்கணிக்கப்படுதுங்கிற எவ்வளவோ நிலைகள் ஏற்பட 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 அதற்கு காரணமானவங்க அதற்குரிய பலாபலனை அனுபவிச்சு ஆவாங்க. அதாவதுங்க குலசாமி உடலை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது நம்மளுடைய, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தராசுல நிர்ணயிக்குங்க. நானா போய் அந்த சாமி ஆடணும்னு நான் நினைச்சா முக்காலத்துக்கும் என்னால் அந்த சாமி ஆட முடியாது. ஆனா அதுதான் என் சாமி, என் சாமி நான் ஆடலாட்டாலும் பரவாயில்ல, அந்த தெய்வத்துக்கு உண்டாத நான் செய்யணும், செலுத்தணும். அந்த தெய்வத்துக்கு எல்லையில இருக்க பிரச்சனைகளுக்கு நான் ஒரு அரும்பாலாட்டினாலும் துரும்பாவது நான் இருக்கணும், அந்த தெய்வத்துக்கு வலிமை சேர்க்கணும், அந்த தெய்வ சக்தியை மேம்படுத்தணும் அப்படின்னு எனக்குள்ள இருக்கிற எண்ணங்கள் தான் என் மேல சாமி பேசுமா பேசாதா அப்படிங்கிற விஷயங்களை நிர்ணயிக்கப்படுது. ஆசைகளை கட்டுப்படுத்துறவன், பேராசைகளை அதுல இருந்து விலகி நிற்கிறவன், பழி பாவ செயல்கள் செய்யாதவன், தீய வினைகள் நன்மக்களை காயப்படுத்தாதவன், தான தர்மங்களை அள்ளி இறக்கிற பெருமக்க, யாராக இருந்தாலும் ஈவு இரக்கத்தோட எல்லாத்தையும் எல்லா உயிர்களையும் நேசிக்கிற பெருமக்க, இயற்கையை நேசிக்கிற பெருமக்க, குல தெய்வத்தை உயிரே போனாலும் என்னைய நான் அந்த இடத்துல நான் என் உயிர் போனாலும் பரவாயில்ல என் தெய்வத்தை காப்பேன்னு நிக்கிற பெருமக்க, எல்லா சனங்களையும் அனுசரிக்கிற பெருமக்க, ஆதரிக்கிற பெருமக்க, எல்லா மக்களுக்கும் அவர்களை ஒருங்கிணைக்கிற பெருமக்க, அந்த எல்லையில சத்தியமான வழியை காலத்துக்கும் பின்பற்ற பெருமக்க அப்படின்னு இது போன்ற நன்மக்களை தான் சாமி தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கும் சாமியாடி பெருமக்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.